சோலை நெல்வாயில் அந்தல் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளே. அந்த சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளே. நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளே. நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளே. ஏ
சிவா
ஏ.
சிவா சிவ சிவா. இந்த பாஸ் இல்லாம மேல யாரும் போக அளவு அளவு கிடையாது. பாஸ் இல்லாட்டி அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் அவங்க இறக்கி கொடுங்க கீழே. நம்ம யூஓ சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சுப்பீரியர் ஆஃபீஸர் இன்ஸ்ட்ரக்ஷனு, அங்க மேல வந்து எத்தனை பேர் இருக்க முடியுமோ அத்தனை பேர் தான் பாஸ் வழங்கியிருக்காங்க. அதிகமான ஆட்கள் வந்து மேலே ஏற்ற வேண்டாம். இப்ப பாஸ் இல்லாதவங்க கீழே இறக்கி கொடுங்க. அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் ஆபீசர்ஸ் வந்து ப்ளீஸ் கொஞ்சம் அவங்கள பாஸ் இல்லாதவங்களும் கொஞ்சம் கீழே இறக்கி கொடுங்க. ஏன்னா மினிமம் பாஸ் தான் மேலே எத்தனை பேர் கெப்பாசிட்டி இருக்கோ, ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் பாஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. பாஸ் இல்லாதவங்கள கீழே தயவுசெய்து இறக்கி கொடுக்கணும். பொலைட்டா சொல்லுங்க, அன்பா சொல்லுங்க. யாரையும் வந்து அதிகாரம் பண்ண வேண்டாம். எல்லாமே பக்தர்கள் தான். தயவுசெய்து கீழே வந்து தரிசனம் பண்ண சொல்லி அவங்கள்ட்ட வேண்டுகோளை சொல்லி அவங்களை இறக்கி கொடுங்க. கீழே பாஸ் இருந்தால் மட்டும் அலோவ் பண்ணுங்க. அங்க அங்க இருக்கக்கூடிய காவலர்லாம் கவனமா இருங்க. அதே மாதிரி two wheeler parking, four wheeler parking தனியாக இடம் ஒதுக்கி இருக்கு, அங்கெல்லாம் போடணும். உள்ளுக்குள்ள எந்த விதமான வாகனம் அனுமதி கிடையாது. ரோட்டோர கடைகளை எடுத்துடணும். அந்தந்த இடத்துல வந்து பொசிஷன் எடுத்துக்கிட்டு சுப்பீரியர் ஆஃபீஸர் வந்து பிரசன்ட்ல இருங்க, கவனமா இருங்க.